Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி குழ நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எல்லா மீன் குழ குழம்புக்குமே வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கல. ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லா மீன் குழம்புக்குமே வந்து எந்த மீனாக இருந்தாலும் நம்ம வந்து வெந்தயம் சேர்த்தா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அதனால் எல்லா மீன் குழம்புக்குமே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இந்த டைமில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் வதக்கும் போதே சேர்த்தா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பின்ன நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியில் இருக்க சாறு வந்து அந்த தண்ணி தண்ணி விடும். அந்த தண்ணி விட்டுதுன்னா நமக்கு வந்து வெங்காயம் வதங்காது. அதனால் வெங்காயம் நல்லா வதங்கின பின்ன நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து வதக்குங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கினா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நெட்டு நெட்டாக இருந்ததுன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அந்த டைமில் நம்ம வந்து பவுலில் புளியை ஊற வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு குழம்பு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி விட்டு ஊற விட்டுக்கலாம்.
தண்ணி விட்டு ஊற விட்டுட்டு புளி கரை புளியை கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு ரெண்டு நிமிஷம் ஊற விட்டுருங்க. நம்ம தக்காளி வெங்காயம் வதங்குற டைமில் இதை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா புளி புளி ஊறி கரை கரைச்சல் ரெடி பண்ணி வச்சாச்சு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. த தக்காளி நல்லா வதங்கி தோல் பிரிஞ்சு வரணும். அந்த அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து புளி கரைச்சலை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா மீன் குழம்புக்குமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து டைஜஷன் வந்து நல்லா நடக்கும். ஈஸியாக வந்து நமக்கு டைஜஷன் ஆகும். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். எல்லா நான்வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்குமே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதனால தான் சேர்க்குறோம். ப்ளஸ் வந்து அந்த ஸ்மெல்லாம் வராமையும் இருக்கும். இப்போ வந்து நம்ம புளி புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சலை சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வந்து மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் சே மிளகாயும் தனியாவும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாகவே இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்ததுன்னா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நானும் வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம நெத்திலி மீனை வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். குழம்பு நல்லா கொதிச்சதுனால நம்ம அந்த மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வைங்க. எந்த மீனுக்குமே வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். அதே நேரத்தில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்கக்கூடாது. மீன் வந்து உடஞ்சி வந்துடும். இப்போ நல்லா கொதித்து மீன் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா மீன் வெந்து ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இந்த டைமில் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வதக்கும் போது தான் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு அதுக்கு பின்னே நம்ம உப்பு சேர்க்கல. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து நல்லா வாசனையாக இருக்குது. நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சர்விங் பவுலில் இதை மாற்றிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் இந்த மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.